அனைவருக்கும் வணக்கம். vellore மாவட்டம், vellore வட்டம், அன்பூண்டி கிராமம், ஏர்போர்ட் கூட் ரோடு அமைந்துள்ள சிங்காரவேலன் திருக்கோயில் வந்து 30/11/25 அன்று வந்து மகா கும்பாபிஷேகம் அஷ்டபந்தனம் நடந்தது. இது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில், ஆயிரங்காலத்து கோயில் வந்து இது வந்து சாலையோரம் வந்து ஒரு மண்டபத்தில் இருந்தது ஃபர்ஸ்ட்ல. அந்த சாலை விரிவுபடுத்தும் போது இந்த சாலையில அடிபட்டதுனால கோயில் இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி இந்த அளவுக்கு கோயில் ஒரு லெவலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து பழைய காலத்து அந்த ஆயிரங்காலத்துக்கு கோயிலுக்கான அத்தாட்சிக்கு துர்கை அம்மன் மட்டும் ஒரு சிலை மட்டும் அங்க இருக்கு. நீங்க அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கோயில்ல வந்து சிறப்பு மிக்க சிலைன்னு பார்த்தா ஆயிரங்காலத்து பழமையான சிலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிலை தான். மற்ற துர்கை அம்மன் இது வந்து மற்ற சிலைங்கள்லாம் வந்து ஹைவேல வந்து பாழடிஞ்சு அப்படியே இதுவாயிடுச்சு. இது ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில். எல்லாரும் வந்து சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லுவாங்க. வந்து பிரார்த்தனா எல்லா விஷயமும் நடக்குதுன்றதும் சொல்லுவாங்க. நல்ல சிறப்பு மிக்க கோயில். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சிலைக்கு பின்னாடி இருக்கிறது பாத்தீங்கன்னா வந்து இது வன்னி மரம், சக்தி வாய்ந்த மரம். வன்னி மரம் பாத்தீங்கன்னா உனக்கு எல்லா விஷயத்துக்கும் சொல்லுவாங்க. அதனுடைய வேர் வந்து இதுல அஷ்டபந்தனத்துல போட்டு தான் அதை இது பண்ணுவாங்க. அதனுடைய தழையை வதக்கி கூட நம்ம வீட்டுல வந்து சாம்பிராணி போட்டு நல்லா இது பண்ணா எந்த கீடு கெட்ட கீடு எதுவும் வராதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த மரம். இந்த மரத்துக்கு முன்னாடி இருக்கிற துர்கையை வந்து குழந்தை இல்லாதவங்க வேண்டிட்டு சுத்தினாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குதுன்றது சொல்றாங்க, ஐதீகம் சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து எல்லா கோயில்லையும் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வன்னிய மரமோ அல்லது ருத்ராட்ச மரமோ அல்லது நாகலிங்க மரமோ வராது. சக்தி வாய்ந்த இடத்துல மட்டும்தான் இந்த மூணு மரமும் வரும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நாகலிங்க மரம், ருத்ராட்ச மரம், வன்னிய மரம், மூணு மரமும் இருக்குது இந்த கோயிலாண்ட.